இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபியை வந்து சாப்பிட வர மாதிரி ஈஸ்வரி அழைக்கிறார். ஆனால் அவர் வந்து எனக்கு சாப்பாடு வேணாம், லேட்டாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லுகிறார். பிறகு வந்து சாப்பிட அமர்ந்த ஈஸ்வரி சாப்பிட பிடிக்காமல் எழுந்து செல்ல பாக்கியா அவரை வந்து சாப்பிடுமாறு சொல்கிறார். ஆனாலும் தான் கோபியுடன் சாப்பிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். இதனால் வந்து பாக்கியா இனியாவிடம் கோபியை வந்து சாப்பிடுமாறு சொல்கிறார். இன்னொரு பக்கம் ராதிகாவும் மயுவும் வந்து இனிமேல் அப்பா எங்களை விட்டு எங்களை வந்து பார்க்க வர மாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கிறார் மயூ. அதற்கு ராதிகா, நான் இருக்கிறேன் உன் கூட வந்து கடவுள் இப்படியெல்லாம் கஷ்டம் தராது, நம்மளை வந்து திடப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்லி மயுவுக்கு வந்து அட்வைஸ் வந்து பண்ணுகிறார். இதை தொடர்ந்து கோபி ராதிகா வீட்டுக்கு சென்றதை நினைத்து வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்கிறார். அவருக்கு வந்து ஃபோன் பண்ணவும் ராதிகா வந்து ஃபோனை எடுக்கலாம். அங்கே வந்து செழியன் கோபிக்கு ஆறுதலாக வந்து பேசுகிறார். மேலும் உன்னை விட்டு ஜெனி பிரிந்த போது எவ்வளவு கஷ்டப்பட்டியோ அவ்வளோ கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொல்லி புலம்புகிறார். இதை அடுத்து வந்து கீழே வந்த செழியன் பாக்கியாவிடம் வந்து நான் உனக்காக எப்போதும் வந்து சப்போர்ட்டுக்கு நின்றதே இல்லை அப்படின்னு சொல்லி அழுகிறார். அதற்கு பாக்கியா, உங்கள் பிரச்சனைகளை வந்து சமாளிக்க தெரிஞ்ச எனக்கு எங்களுடைய பிரச்சனைகளை வந்து சமாளிக்க தெரியாதா, எதை பற்றியும் யோசிக்காத அப்படின்னு சொல்கிறார். இறுதியில் வந்து கோபி மறுநாள் ராதிகா வீட்டிற்கு செல்கிறார். அங்கு கமலாவிடம் ராதிகாவை பார்க்க வேண்டும் என்று சொல்ல அவர்கள் வந்து இங்கே இல்லை, கிளம்பி சென்று விட்டார்கள் என்று சொல்கிறார். ஆனாலும் அதை வந்து நம்பாமல் ஒவ்வொரு ரூமாக சென்று தேடுகிறார் கோபி. எனினும் வந்து ராதிகா அங்கு இல்லை, அவர்கள் எங்கே போனார்கள் என தெரியல என கமலாவும் வந்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.